மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
இந்த நாட்டு கொத்தவரங்காயோட மருத்துவ குணநலன்கள், அது மட்டும் இல்லாமல் இதோட நன்மைகள் என்ன அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இதோட பயன்பாடுகள் என்ன அப்படின்றது தெரியும். சரிங்களா?
உணவே மருந்து அப்படின்னு சொன்னார் வள்ளலார் அடிகளார். வள்ளலார் அடிகளார் கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அவர் தான் உணவு, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நமக்கு எப்போவுமே மருந்தாக இருக்கணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நாம் ஒவ்வொரு நாளும் உணவை சரியாக எடுத்துக்கிறோமோ இல்லையோ, ஆனால் கட்டாயமாக மாத்திரைகளை எடுத்துக்கக்கூடிய காலங்களாக இருக்குது இல்லையா? இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சரியான உணவு முறைகளை எடுத்துக்கொள்ளாதது தான் காரணமாக இருக்கும். சரிங்களா? அதுவும் மெயினாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம நாட்டு காய்கறிகளை அதிகமாக நம்மளுடைய உணவில் நம்ம சேர்த்துக்கிறதே கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சுலபமாக சமையல் செய்யக்கூடிய காய்கறிகளாக இருக்கக்கூடிய கேரட், பீன்ஸ், அதுக்கப்புறம் கேபேஜ் ஆகட்டும், காலிஃப்ளவர், இந்த மாதிரியான காய்கறிகளை வாங்கி நம்ம சமைக்கிறோம். இப்போ காலிஃப்ளவர், கேபேஜ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அதிகமான ரசாயன பொருள்கள், அது மட்டும் இல்லாமல் அதிக பூச்சிக்கொல்லி மருந்துகளை அதுக்கு பயன்படுத்தும் போது நம்ம சாப்பிடும்போது நமக்கு தேவையில்லாமல் விளைவுகள்லாம் நமக்கு ஏற்பட இருக்குது இல்லையா? அப்போது அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இயற்கை சார்ந்த நாட்டு காய்கறிகளை நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தணும். அப்போ நாட்டு காய்கறிகள்லாம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாட்டு காய்கறிகள் நமக்கு இப்போ மறந்தவே போச்சு இல்லையா? என்ன அப்படின்னா வெண்டைக்காய், கத்திரிக்காய், பீக்கணங்காய், அவரைக்காய், பூசணிக்காய், கொத்தவரங்காய், இந்த மாதிரியான உணவுகள் எல்லாமே நாட்டு காய்கறிகளாக இருக்குது. ஆனால் இதில் நம்ம நிறைய காய்கறிகளை நம்ம பயன்படுத்துறதே கிடையாது. அவரைக்காய் ஆகட்டும், பூசணிக்காய் ஆகட்டும், பீக்கணக்காய் ஆகட்டும், அது மட்டும் இல்லாமல் பாகற்காய் நம்ம டிக்ஷனரிலேயே கிடையாது. ஏன் அப்படின்னா ரொம்ப கசப்பாக இருக்குது அப்படின்றதுனால அந்த காய்கறிகளை நம்ம பயன்படுத்துறதே கிடையாது. அதுவும் மெயினாக கொத்தவரங்காய் அப்படின்னு கூடிய ஒரு காய்கறியை நம்ம என்ன பண்ணுறதில்ல அப்படின்னா பார்த்துருக்கவே மாட்டோம் நிறைய பேர் இல்லையா? கொத்தவரங்காய் என்ன அப்படின்னா நம்ம நாட்டில் பல வகையான காய்கறிகள் இருந்தால் கூட இந்த கொத்தவரங்காய் காய்கறியை நிறைய பேர் பயன்படுத்துகிறதே கிடையாது. அப்போ பயன்படுத்தாமல் இருக்கிறதுனால தான் இந்த வீடியோ உங்களுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா சமர்ப்பிக்க போகிறேன். இந்த கொத்தவரங்காயோட மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம அதிகம் பார்க்க போகிறோம். இதில் முழுக்க முழுக்க கொத்தவரங்காயோட பயன்கள் இத்தனை இதோட பயன்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் மெய் சிலிர்க்க போகிறீங்க. அதனால் அந்த வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் அப்படின்னா இதோட மருத்துவ பலன்கள் எல்லா விதமான நோய்களுக்குமே இந்த கொத்தவரங்காய் மருத்துவ பயனாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சர்க்கரை நோய்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்குது. இதை தினசரி நம்ம சர்க்கரை நோய்க்கு இருக்கக்கூடியவங்க டெய்லியும் ஒரு 10 கிராம் அளவு நம்ம சாப்பிடும்போது நமக்கு சர்க்கரை நோயோட அளவும் குறையுது அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவ ஆய்வுலேயே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொத்தவரங்காய்க்கு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு அதிகமான பூச்சிக்கொல்லி மருந்தோ மற்ற உரங்களோ அதிகம் பயன்படுத்துறது கிடையாது. இது நாட்டு ரகங்கள் தான் அதிகமாகவும் இருக்கும். கிராமப்புறங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மக்கள் இதை பயன்படுத்துவாங்க. ஆனால் நகரப்புறங்களில் இந்த காய்கறி கொத்தவரங்காய் அல்லது மதுரை அல்லது இந்த தென் மாவட்டங்களில் இது சீனி அவரைக்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த காய்கறியை என்ன பண்ணுறதில்ல அப்படின்னா மக்கள் நிறைய பேர் பயன்படுத்துறதே கிடையாது. நான் இப்போ முன்னாடியே சொல்லியிருக்கிறது போல் இதுக்கு அதிகமான பூச்சிக்கொல்லி மருந்தோ அல்லது உரங்களோ அதிகம் பயன்படுத்த மாட்டாங்க. மாட்டு சாணங்கள் மட்டும் பயன்படுத்தினாவே போதும், இதுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். ஓகே, இதோட பயன்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, முதலாவதாக நம்ம மருத்துவ பயன்களில் இந்த கொத்தவரங்காயோட மருத்துவ பயன்களில் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா முதல் இடத்துல ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறது என்ன அப்படின்னா கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். ஏன் அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் ஆரம்ப காலத்திலேருந்து குழந்தை பிறக்கக்கூடிய காலம் வரைக்கும் அவங்களுக்கு சத்தான உணவுகள் கண்டிப்பாக தேவை இல்லையா? அப்போது அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகளில் சத்து மிகுந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கிறதில்ல. இப்போ நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் என்ன கொடுப்பாங்க அப்படின்னா ஃபோலிக் அமிலம்னு சொல்லக்கூடிய ஒரு மாத்திரையே கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தாகட்டும் சுண்ணாம்பு சத்துக்களாகட்டும் அந்த மாத்திரையின் மூலிமா குழந்தைக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால. ஆனால் அது மாத்திரையில் மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி சாப்பிடக்கூடிய உணவு முறைகள்லேயே இந்த மாதிரியான சத்துக்கள் இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. அதனால தான் சொல்கிறோம், இந்த வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான அந்த சுண்ணாம்பு சத்தாகட்டும் இரும்பு சத்தாகட்டும் எல்லாமே இந்த கொத்தவரங்காயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போது கர்ப்பிணி பெண்கள் இது சாப்பிடும்போது அந்த குழந்தைக்கு தேவையான ஃபோலிக் அமிலமாகட்டும் எல்லாமே இந்த கொத்தவரங்காயிலிருந்து அவங்களுக்கு சிறப்பாக கிடைக்கிது. இந்த குழந்தைங்களுக்கும் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் என்ன ஆகுது அப்படின்னா இந்த கொத்தவரங்காய் சாப்பிடும்போது இந்த சத்துக்கள் எல்லாமே சீராக அவங்களுக்கு போய் சேருது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட மூளை வளர்ச்சிக்கு இந்த கொத்தவரங்காய் ரொம்ப பெரிதும் இருக்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட எலும்பு வளர்ச்சிக்கும் அது இல்லாமல் முதுகு தண்டு வளர்ச்சிக்கும் ரொம்ப சீராக இருக்கிறதுக்கு எது பயன்படுதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த கொத்தவரங்காய். இந்த எலும்புகள், குழந்தைகளோட எலும்புகள் வந்து ரொம்ப வலிமையாக இருக்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடிய சத்து எதுலேருந்து கிடைக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கொத்தவரங்காயில் தான் கிடைக்குது. சரிங்களா? அதனால் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை ஆரோக்கியமாக சிறப்பாக சீரும் சிறப்பாக பிறக்கணும் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா உங்களுடைய டாக்டரோட அறிவுறுத்தலின் பெயரில் நீங்கள் அவங்ககிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த காய்கறியை நீங்கள் வாரத்துக்கு இத்தனை நாள் சாப்பிட்லாம் அப்படின்றத பொரியலாவோ அல்லது குழம்பாவோ நம்ம செஞ்சு சாப்பிடும் பொழுது குழந்தைக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களுமே நமக்கு இந்த கொத்தவரங்காயிலிருந்து கிடைக்க இருக்குது. சரிங்களா? அதனால் குழந்தை ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு வளரணும், ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்னு நீங்கள் சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த கொத்தவரங்காயை வாரத்துக்கு ஒரு முறை அல்லது இரு முறையாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தை ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியான குழந்தையாகவும் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இது மட்டும்தான் அதோட பயனா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலர் வந்து உடல் பருமனாக இருப்பாங்க இல்லையா, அதை பார்க்கறதுக்கு ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லி இது பண்ணுவாங்க. இப்போ கிராமங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நக்கல் நையாண்டியாக சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னா ஒருத்தர் ஒல்லியாக இருந்தாங்க அப்படின்னா என்னடா பார்க்கறதுக்கே கொத்தவரங்காய் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி கேலி பண்ணுறது உண்டு. இப்போது இந்த கொத்தவரங்காயில் என்ன இருக்குது அப்படின்னா அந்த கொத்தவரங்காய் எப்படி ஒல்லியாக இருக்கோ அதே போல் அந்த கொத்தவரங்காயை நம்ம சாப்பிடும் பொழுது நாமும் அதே போல் ஃபிட்னஸாக இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த கொத்தவரங்காயை அதிகம் சாப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம ஃபிட்னஸாக இருக்கோம். என்ன அப்படின்னா இதில் இந்த கொத்தவரங்காயில் கலோரியோட அளவு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இது அதிகமான கொழுப்பு சத்தோ மற்றதெல்லாம் இது கிடையாது. விட்டமின் அதிகமாக இருக்குது, புரதச்சத்து அதிகமாக இருக்குது, தாதுக்கள் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட உடலை சீராக வச்சுக்கிறதுக்கு எது பயன்படுது அப்படின்னா இந்த கொத்தவரங்காய் நம்மளுடைய உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே நமக்கு கொடுக்குது. சரிங்களா? அதனால் யார் யாரெல்லாம் ஒல்லியாகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சத்து மிகுந்தவங்களாகவும் இருக்கும், ஃபிட்னஸாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கொத்தவரங்காயை சாப்பிட்டீங்க அப்படின்னா ஃபிட்னஸாக இருக்கலாம். சரிங்களா?
அடுத்தது இரத்த சோகை. இரத்த சோகை அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நம்ம உடலில் இருக்கக்கூடிய இரத்த வெள்ளை அணுக்களோட எண்ணிக்கை குறைவாயிருச்சு அப்படின்னா, நமக்கு ரத்தம் கம்மியாயிருச்சு அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸும் இயங்கணும் அப்படின்னா அதுக்கு சரியான ரத்த ஓட்டம் இருந்தால் தான் நம்ம உடல்நிலை எல்லா பார்ட்ஸுமே எல்லா உடல் உறுப்புகளுமே சரியாக இயங்கும் இல்லையா? ஆனால் ரத்தம் சரியாக இல்லை அப்படின்னா நமக்கு உடல் உறுப்புகள் சரியாக இயங்காது, நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியாது இல்லையா? அதனால் இந்த வெள்ளை அணுக்களை அதிகப்படுத்துறதுக்காகவும் ரத்த தட்டுக்கள் அதிகப்படுத்துறதுக்காகவும் இந்த கொத்தவரங்காயை நம்ம அதிகம் சாப்பிடும் பொழுது ரத்த சோகை இருக்கக்கூடியவங்களுக்கும் என்ன ஆகுது அப்படின்னா ரத்தத்தோட அளவை இன்க்ரீஸ் பண்ணுது. இன்க்ரீஸ் பண்ணுறதுனால நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம். இந்த ரத்த ஓட்டம் சீராக ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் ரத்த சோகை இருக்கக்கூடிய ஆட்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கொத்தவரங்காயை அதிகம் சாப்பிட்றதுனால இந்த ரத்த சோகை நோயிலிருந்தும் விடுபடலாம். ரத்தம் சீராக நம்ம உடல்நிலையில் இருக்கும். சரிங்களா? அடுத்து நோய் எதிர்ப்பு திறன். நோய் எதிர்ப்பு திறன் அப்படின்னு என்னென்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம உதாரணத்துக்கு நம்ம டெய்லியும் வெளியில் போகிறோம் அப்படின்னா என்ன ஆகும், நமக்கு கண்ணுக்கே தெரியாமல் நிறைய நோய் கிருமிகள் நம்மளுடைய உடம்பு மேலே வந்து அட்டாக் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கணும்னா, இப்போ கொரோனா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கிற காலகட்டங்களில் நமக்கு கண்ணுக்கே தெரியாமல் நிறைய கிருமிகள் நம்ம மீது வந்து உட்காரலாம், அல்லது நம்மளுடைய உடல் உறுப்புகள் மூலிமா நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகளுக்கு அது போக ஆரம்பிக்கும். அப்போது அதிலிருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படின்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கணும் இல்லையா? அப்போ நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி நம்ம அதிகப்படுத்துறதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நாம் எடுத்துக்கூடிய உணவு முறைகளில் தான் இருக்குது. நம்ம சத்தான உணவுகள் எது எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய உடல் உறுப்புகள் வலிமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்ட்ரென்த்தாக நோய் எதிர்ப்பு சக்தியோடு அதிகமாக இருக்கணும் அப்படின்னா இந்த கொத்தவரங்காயை அதிகம் சாப்பிடும் பொழுது நமக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கிது. இதனால் நமக்கு எந்த விதமான கிருமிகள் நம்மளை அட்டாக் பண்ணாலுமே எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. இதுக்கு முன்னாடியே நமக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா நம்மளுடைய உடல் எதிர்ப்பு சக்திகள் அதிகம் இருக்கிறதுனால எந்த கிருமிகள் வந்தாலும் நம்மளை அவ்வளோ சீக்கிரம் அட்டாக் பண்ணாது. சரிங்களா? அதனால் கொத்தவரங்காய் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் உடலுக்கு. அடுத்தது நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான என்னென்னா, முதல்ல நம்ம பழமொழி கூட சொல்லுவாங்க, ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லும் போது நம்மளுடைய ஆள் பாதி அப்படின்றது நம்மளுடைய உடல் பாகங்கள் தான். அதாவது சரும நலன். சரும நலன் அப்படின்னா நம்மளுடைய மேல்புற தோல் அதோட உடலை ஃபுல்லாக பாதுகாத்துட்டு இருக்குது அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த தோல் நம்மளுடைய உடலில் போத்திக்கிட்டு இருக்கிறதுனால தான் நம்மளுடைய உடல் அழகாக நமக்கு தோற்றம் தெரியுது. இப்போ அதில் ஏற்படக்கூடிய ஸ்கின் அலர்ஜி ஆகட்டும், அந்த மாதிரியான ஏதாவது இருந்தது அப்படின்னா நம்மளுடைய உடலில் கூடிய திசுக்கள் ஏதாவது பழுதாய் அந்த புண்ணு, பிம்பிள்ஸ், அதுக்கப்புறம் கரும்புள்ளி, பருக்கள் இந்த மாதிரி வருது இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நமக்கு இந்த கொத்தவரங்காயை அதிகம் சாப்பிடும் பொழுது கரும்புள்ளி ஆகட்டும், பருக்கள் ஆகட்டும், இந்த மாதிரி வராது. ஏன் அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள் இதில் இருக்கிறதுனால, அதாவது கொத்தவரங்காயில் இருக்கிறதுனால அந்த தேவையில்லாத திசுக்கள் நம்மளுடைய உடலில் இருந்துச்சு அப்படின்னா அது வெளியே திரும்பாமா. அதனால் என்ன ஆகாது அப்படின்னா நம்மளுடைய உடல் வந்து பல பல பலன்னு நமக்கு தோல் வந்து ஸ்கின் வந்து நமக்கு பிரைட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதனால் நம்ம சருமம் வந்து ரொம்ப பொலிவாக தெரியும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ பாருங்கள், இதை சாப்பிட்றதுனால எத்தனை விதமான நன்மைகள் இருக்குன்னு பாருங்கள். உடல் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியாகட்டும், அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலை ரொம்ப அழகாகவும் காட்டக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்குது. ஸோ அந்த கொத்தவரங்காயை நம்ம அதிகம் பயன்படுத்துகிற போது நமக்கு இந்த சரும பிரச்சனைகள் எது இருந்தாலுமே நமக்கு தீர்க்கக்கூடியதாக இருக்குது. சரிங்களா? அடுத்தது மலச்சிக்கல். மலச்சிக்கல் அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம மலச்சிக்கல் அப்படின்றது எதனால நமக்கு இந்த பிரச்சனை ஏற்படுதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு சரியான முறையில் செரிமானம் ஆகலை அப்படின்னா நமக்கு இந்த மலச்சிக்கல் ஏற்படும். அப்போ செரிமானம் எப்படி ஆகலை அப்படின்னா, நமக்கு செரிமானத்துக்கு தேவையான அந்த அமிலம் சரியாக இல்லை அப்படின்னா அப்போ நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா வயிறில் சரியான ஜீரணம் ஆகாது. அதனால் நமக்கு டிசென்ட்ரி, அதாவது மலச்சிக்கல் ஏற்படும். இப்போ இந்த மலச்சிக்கல் ஏற்பட அந்த செரிமான தன்மையை நம்ம அதிகப்படுத்தணும் அப்படின்னா இந்த நார்ச்சத்து மிகுந்த இந்த கொத்தவரங்காயை நம்ம அதிகம் சாப்பிடும் பொழுது என்னாகும் அப்படின்னா நமக்கே தெரியாமல் அந்த உடலில் இருக்கக்கூடிய செரிமானத்தை அதிகப்படுத்தும். அப்போ செரிமான அமிலத்தை அதிகப்படுத்தும் போது, பேலன்ஸ் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா நமக்கு மலச்சிக்கல் அப்படின்ற ஒரு பிரச்சனையே இருக்காது. ஏன்னா நார்ச்சத்து மிகுந்த ஒரு பொருள் அதிகம் சாப்பிடும்போது நமக்கு வயிறில் செரிமான தன்மையை அதிகம் ஏற்படுத்தும். ஸோ மலச்சிக்கல் இதிலிருந்து என்னாகும் அப்படின்னா நம்ம கொத்தவரங்காயை அதிகம் சாப்பிட்றதுனால மலச்சிக்கல்லிருந்து விடுபடலாம். ஸோ செரிமான கோளாறுகள் இருக்கக்கூடியவங்களும் இந்த கொத்தவரங்காயை அதிகம் சாப்பிட்றதுனால இந்த மலச்சிக்கல் பிரச்சனையும் தீரும். சரிங்களா? அடுத்தது பற்கள் மற்றும் எலும்புகள். அதாவது நான் முதலே சொல்லியிருந்தேன், எலும்புகள் குழந்தைகளுக்கு அந்த அதோட வலிமையை அதிகப்படுத்துதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது எல்லாருக்குமே தான், குழந்தைகளுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே தான். அதாவது இந்த கொத்தவரங்காயில் கால்சியம் சக்தி அதிகமாக இருக்கிறதுனால பற்களுக்காகட்டும், அது மட்டும் இல்லாமல் எலும்புகள் அதோட உறுதித்தன்மையை அதிகப்படுத்துறதுக்காகவும் என்னவா இருக்குது அப்படின்னா இந்த கொத்தவரங்காய் இருக்குது. சரிங்களா? இதில் கால்சியம் சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால பல்லுக்கும் சரி எலும்புகளுக்கும் சரி ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு முறை அல்லது 2 முறை நம்ம இதை சாப்பிடும்போது நமக்கு இந்த பல்லாகட்டும் எலும்புகளாகட்டும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வீக்லி 1 or 2 times நம்ம பொரியலாகவோ அல்லது குழம்பாவோ செஞ்சு சாப்பிடும்பொழுது நமக்கு பற்கள் அது மட்டும் இல்லாமல் எலும்புகள் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா எலும்புக்கு தான் என்ன அப்படின்னா நம்மளுடைய உடலை வலிமையாக, அது மட்டும் இல்லாமல் நம்ம உடல் உறுப்புகளில் முக்காவாக இருக்கக்கூடியது இந்த எலும்புகள் தான். நம்ம தசைகளை எல்லாமே ஸ்ட்ராங்காக இறுக்கி பிடிச்சிட்டு இருக்குது நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ எலும்புகள் நமக்கு வலிமையாக இருந்தால் மட்டும்தான் நாம் சீரும் சிறப்புமாக வாழ முடியும். ஸோ இந்த நம்ம கொத்தவரங்காயை டெய்லி நம்ம பயன்படுத்துறதுனால நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும், எலும்புகள் வலிமையாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது இதய நோய்கள். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதய நோய் அப்படின்ற ஒன்று ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற உணவு முறைகள் முழுக்க முழுக்க வேறுபட்டுருச்சு. அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இளைய தலைமுறைக்கு சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு ஆகட்டும் சரி, தூங்கும் போதும் சரி, அல்லது அதாவது 20லேருந்து 30 வயசில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பிறக்கிற குழந்தைகள் உள்பட என்ன ஆகுது அப்படின்னா இதய கோளாறுகள் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாரடைப்பு அப்படின்ற ஒன்று இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அதிகமாகிடுச்சு இல்லையா? இதய கோளாறுகள் அடிக்கடிக்கு இதை நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இயற்கையான உணவு பழக்க வழக்கங்கள் நம்ம சரியாக எடுத்துக்கிறது கிடையாது, பழங்கள் சரியான முறையில் எடுத்துக்கிறது கிடையாது. இப்போது எதுவே கொத்தவரங்காயை நம்ம அடிக்கடிக்கு நம்ம சாப்பிட்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா மாரடைப்பு சம்பந்தமான பிரச்சனைகளை இருந்து நம்ம விடுபடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம முன்னோர்கள். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீக்லி 1 or 2 times நம்ம இந்த கொத்தவரங்காயை அதிகம் சாப்பிட்றதுனால இந்த இதய நோய்கள் ஏதாவது இருந்தால் கூட நமக்கு அதிலிருந்து வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதயம் சம்மந்தப்பட்ட ஏதாவது நோய்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறவங்க கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கொத்தவரங்காயை நம்ம அதிகம் சாப்பிட்றதுனால இதய கோளாறுகள் நீங்கும். ஸோ இதை அதிகம் மக்கள் பார்த்து இதை பயன்பெறுங்க. இதயம் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது மன அழுத்தம். இப்போ இருக்கக்கூடிய பரபரப்பான வாழ்க்கை முறையில் எங்கே எதில் பார்த்தாலும் நமக்கு அவசரம், எல்லாத்துலேயுமே பிரச்சனை, வேலைக்கு போகிற இடத்துல பிரச்சனை, மற்ற இடங்களில் பிரச்சனை, சரியாக அதனால் தூக்கம் வர்றது கிடையாது. இந்த மாதிரியான பிரச்சனைகளான நரம்பு பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் ஏற்படுது இல்லையா? மன அழுத்தம் எதனால் ஏற்படுது அப்படின்னா நம்ம வேலைக்கு போகிற இடங்கள்லையோ மற்ற இடங்கள்லையோ அந்த வாழ்க்கையில் நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரியான பிரச்சனைகள் நமக்கு வரதுனால என்ன ஆகுது அப்படின்னா மன அழுத்தம் ஏற்படுது. சரியான தூக்கம் இல்லைனாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். இப்போது இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே இந்த காய்கறியை நீங்கள் உத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். என்ன அப்படின்னா நம்ம கொத்தவரங்காயை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் நரம்பு நரம்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு சில காய்கறிகளில் அதோட வெளிப்பாடு அந்த நம்மளுடைய நோய்களை தீர்க்கிறதா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கேரட்டை கட் பண்ணீங்க அப்படின்னா அது கருவிழி மாதிரி இருக்கும். அப்போ அது கருவிழி மாதிரி இருக்கிறத நம்ம சாப்பிட்றதுனால கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க கேரட். அந்த மாதிரி இந்த கொத்தவரங்காயை நம்ம அதிகம் சாப்பிட்றதுனால நமக்கு நரம்பு மண்டலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நரம்புகள் வலு பெறும், நரம்புகள் சீராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நரம்பு தான் நம்மளுடைய உடலில் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க நம்ம உடலில் ஃபுல்லாகவே நரம்பு மண்டலம் தான் அதிகமாக இருக்குது. என்னென்னா நரம்புகள் தான் நமக்கு ரத்தத்தை ஒரு இடத்துலேருந்து எல்லா பார்ட்ஸுக்குமே கொண்டு போகுது. அப்போது நரம்புகள் நமக்கு வலிமையாக இருக்கணும் அப்படின்னா, அப்போது நரம்பு மண்டலம் சீராக இருக்கணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கொத்தவரங்காயை டெய்லியும் அல்லது வாரத்துக்கு ஒரு முறை அல்லது 2 முறை நம்ம சாப்பிடும்போது இந்த நரம்பு மண்டலம் வந்து சீராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம உடலும் மனநலமும் சீராக இருக்கணும் அப்படின்னா இந்த கொத்தவரங்காயை நம்ம அதிகம் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ஹாப்பியாக இருக்கலாம். நான் சொன்னக்கூடிய அத்தனை விஷயங்களும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.